தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் பங்குனி பெருவிழா வரும் மார்ச் 15ஆம் தேதி தொடங்குகிறது. தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான மதுரை திருப்பரங்குன்றம் கோவில் விழாக்களில் மிகவும் புகழ்பெற்றது இந்த பங்குனி பெருவிழா. ஆண்டுதோறும் 15 நாட்கள் இந்த விழா கோலாகலமாக கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி பெருவிழா கொடியேற்றம் வரும் மார்ச் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 8:45 மணி அளவில் நடைபெறும். மார்ச் 21ஆம் தேதி கைபாரம் நிகழ்ச்சி நடைபெறும். மார்ச் 24ஆம் தேதி பௌர்ணமி பங்குனி உத்திரம் நடைபெறும். இந்த விழாவின் முக்கிய விழாவான பட்டாபிஷேகம் மார்ச் 27ஆம் தேதி இரவு 7:15 மணிக்கு மேல் 7:45 மணிக்குள்ளாக நடைபெறும். மார்ச் 28ஆம் தேதி பகல் 12:30 மணி முதல் 12:50 மணிக்குள் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். இந்த பங்குனி உத்திர முக்கிய விழாவான தேரோட்டம் மார்ச் 29ஆம் தேதி நடைபெறும். மார்ச் 30ஆம் தேதி தீர்த்தம் பூஜையுடன் இந்த பங்குனி பெருவிழா இனிதே நிறைவு பெறும். இந்த தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.